Hello friends, welcome back to my channel cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து கோதுமை அடை தோசை. ஸோ நம்ம நார்மலாக செய்கிற கோதுமை தோசையை இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்தது. ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் இருக்க கோதுமையை அரைச்சி சளிச்சு வச்சுருந்தது. அது கூட கால் கப் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முதல்ல இதை நல்லா கலந்து விட்ருங்க. உப்பு, அரிசி மாவு, கோதுமை மாவு எல்லாம் நல்லா கலந்து வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன் நான். அப்புறமா ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வழக்கம் போல் நம்ம வந்து கோதுமை தோசைக்கு எப்படி வந்து மாவு கலப்போம், கட்டி இல்லாமல் அந்தளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. ஸோ எனக்கு தண்ணி வந்து ஒரு ஒன்றே கால் கப்பு போல் செலவாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றினேன். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நார்மலாக தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவு வந்து இருக்கணும். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒரு வத்தலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிடுங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம வதக்குனதை நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை மாவை, அதில் கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா அதையும் கலந்துருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி கோதுமை மாவில் உப்பு போட்டோம். இந்த வதக்குன வெங்காயத்துக்கு தனியாக உப்பு போட்டோம் இல்லையா, ஸோ அதனால் உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வெங்காயம் வதக்குனதை மாவோடு சேர்த்து நல்லா கலந்துருங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் கோதுமை மாவு வந்து ரெடிமேட் வாங்கலை, வீட்டில் கோதுமை அரைச்ச மாவு தான் அது. அதுக்கப்புறம் வழக்கமாக நம்ம தோசைக்கல் இருக்கு இல்லையா, அதை சூடு பண்ணிக்கோங்க. மாவு தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா அதில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ கரெக்டாக ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு அப்புறம் சூடான தோசைக்கல்லை வழக்கம்போல் நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தோசை சுட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்தோடனே அப்படியே மறுபக்கம் திருப்பி போட்டுருங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் தோசை. பேக்கிங் சோடா கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும்.
ஸோ அதே மாதிரி மற்ற மாவையும் ஊற்றிக்கோங்க. ஸோ இது வந்து நார்மல் கோதுமை தோசையை விட இந்த கோதுமை அடை தோசை வந்து கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் கேரட் துருவி போட்டுக்கலாம். அந்த மாதிரி காய்கறிகள் நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா காய்கறி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. ஸோ பேக்கிங் சோடா சேர்த்ததுனால தான் அந்த அந்த மாவு வந்து சாஃப்டாக வரும் தோசை வந்து. அதனால் ஒரு கால் கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், அந்த சூப்பரான கோதுமை அடை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஒரு தடவை நார்மல் கோதுமை தோசைக்கு பதிலாக அந்த கோதுமை அடை தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த கோதுமை அடை தோசைக்கு வந்து நல்லா காரசாரமாக சட்னி வச்சா நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக சட்னிக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்து அரைப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக வத்தல் சேர்த்து அரைச்சி வச்ச தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் காரமான சட்னி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நான் அன்றைக்கி வந்து இந்த வத்தல் போட்ட தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கோதுமை தோசை பிடிக்காத பிடிக்கலன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கோதுமை அடை தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Thanks for Watching. Tata, bye.